இன்னைக்கு இத செய்யறதுக்கு மனசு வரல, நாளைக்கு செஞ்சுக்கலாம், அப்புறம் பாத்துக்கலாம். இன்னைக்கு மண்டை வலிக்குது, இப்ப என்ன அவசரம், இன்னொரு நாள் பாத்துக்கலாம். இப்படி உங்களுக்குள்ளேயே ஒரு குரல் கேட்டுக்கிட்டே இருக்குதா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்குத்தான். அந்த குரல்தான் உங்களை கீழே தள்ளி, உங்கள் கனவுகளை கலைத்து, உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கும் தாமதத்தின் குரல். இந்த கேள்விகளுக்கு செவி சாய்க்கும் நீங்கள் சோம்பலால் இதை செய்யவில்லை. அதையும் தாண்டி ஒரு நுணுக்கமான ஒரு உளவியல். நீங்க சொல்லுங்க, நாம ஏதோ ஒரு காரியத்தை இப்போதே செஞ்சிடணும் அப்படின்னு நமக்கு நாமே சொல்லிக்கிறோம். ஆனா அதை முழுமையாக செய்ய முடியல. இது சோம்பல் அல்ல, ஒரு விதமான பயம், ஒரு விதமான தயக்கம். இந்த பழக்கம் ஒரு ஒத்திகை புத்தகம். இந்த புத்தகத்தில் ஒரு பக்கத்தை கூட புரட்டி படிக்காம வாழ்க்கையில பாஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறோம். முடியுமா? இந்த தள்ளி போடும் பழக்கம் நம்ம வாழ்க்கையையும் சேர்ந்தே தள்ளி வைக்குது. ஒவ்வொரு நொடியும் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். முன்னேற்றத்தை தடுக்கிற இந்த உள்ளுணர்ச்சி சிக்கலை இன்றே தீர்ப்போம். ஒருவேளை இந்த வீடியோவின் இறுதியில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய பாதை உங்களுக்கு தென்படலாம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்போதான் தள்ளி போடுறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது முழுமையாக புரியும். இன்னோ பிரச்சினைக்கான காரணம். தள்ளி போடுதல் என்பது நாம் செய்ய வேண்டிய பணிகளை செய்யாமல் இருப்பதற்கான ஒரு உளவியல் ரியாக்ஷன். இந்த ரியாக்ஷன் ஒரு செயலை செய்யறதால உருவாகுற அழுத்தத்திலிருந்து நம்மை தற்காலிகமாக காப்பாற்ற முயற்சிக்குது. அதுதான் எமோஷனல் அவாய்டன்ஸ், உணர்ச்சி பூர்வமான தவிர்ப்பு. இது ஒரு செயலை செய்துகிட்டே இருக்கும்போது இன்னொரு சின்ன சின்ன செயல்களை செய்யறதுக்கு தூண்டும். இதற்கு தோல்வி பயம், சோர்வு, மன அழுத்தம் போன்றவையும் காரணமாக இருக்கலாம். அதாவது, மறுநாள் எக்ஸாம் வைத்திருக்கும் ஒரு கல்லூரி மாணவன் படிக்க வேண்டிய நேரத்தில் சிறிது நேரம் படித்துவிட்டு கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலாம் அப்படின்னு சொல்வது. ஒரு டெட்லைன் வைத்திருக்கும் அலுவலர் ஒருவர் ஸ்ட்ரெஸ், அதாவது மன அழுத்தம் காரணமாக ஒரு 5 நிமிஷம் யூடியூப் பார்த்துட்டு செய்யலாம் அப்படின்னு கவனம் சிதறுவது. இவர்களுக்கு இந்த 5 நிமிடங்கள் நீண்டு பல மணி நேரங்களாக நீடித்துவிடும்.
இப்படி உங்கள் மனசு உங்களை திசை திருப்பி உங்கள் நேரத்தை வீணடிக்கிறதுக்கான அடிப்படை என்னன்னு தெரியுமா? உங்களோட பயம், சோர்வு, மன அழுத்தத்தை தவிர்ப்பதற்காக நம்மளோட மூளையானது ஒரு நேர்த்தியான உத்தியை கையாளுது. இந்த வேலையை இப்போது செய்யறது ரொம்ப கஷ்டம், இது தோல்வியில் கூட முடியலாம், இன்னைக்கு மட்டும் ஓய்வா இருக்கலாம், நாளைக்கு இந்த வேலைய பார்த்துக்கலாம், கொஞ்ச நேரம் ஒரு வீடியோவை பார்த்துட்டு இந்த செயலை செய்யலாம், இப்படியெல்லாம் நினைக்க வைக்கும். இதைத்தான் உளவியலாளர்கள் எமோஷனல் அவாய்டன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. நாம் செய்யும் வேலையில் இல்லை பிரச்சினை, அதை சுற்றி நமக்குள் உருவாகும் நெருக்கடிதான் அந்த வேலையை தள்ளி போட வைக்குது. இதன் விளைவாக நாம செய்ய வேண்டிய முக்கியமான வேலைகளை தள்ளி போடுகிறோம். அதன் விளைவாக ஸ்டே, இத நாம் அப்பவே செஞ்சிருக்கலாமே அப்படின்னு நம்மை நாமே திட்டிக் கொள்கிறோம். இது நம்மளால செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கையை கொடுக்குது. இப்படி பிரச்சினைக்கான காரணங்களை புரிந்து கொள்ளாமல் முக்கியமான பணிகள் முடிக்க முடியாமல் போகலாம். அதனால் இன்னும் கூடுதலாக தள்ளி போடுகிறோம். இப்படி உணர்ச்சி பிணைப்பு, செயலை தவிர்த்தல், அதனால கில்ட் அடைகிறது, திரும்பவும் அந்த செயலை தள்ளி போடுவது, இதுதான் வைசியஸ் சைக்கிள். இதன் விளைவு இன்னும் பல மணி நேரம், பல நாட்கள், பல வருடங்கள், ஏன் வாழ்க்கை முழுவதுமே கூட. இது உங்கள் ஒருவருக்கு மட்டும் நிகழ்வது இல்லை, பலரும் இப்படித்தான். இது ஒரு இயற்கையான விஷயம். இதை புரிஞ்சிக்குற தருணம்தான் இந்த பிரச்சினைக்கான தீர்வு கதவுகள் திறக்கின்றன. இதற்கு என்னதான் காரணம்? இப்படி எதையும் தள்ளிப்போடும் பழக்கம் நமக்கு வருவதற்கு 4 அடிப்படையான காரணங்களாக பிரித்துக் கொள்ளலாம். முதலாவதாக இயர் அப்படிங்கிற பயம். நான் இந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சுட்டா ஏதாவது ஒரு தவறாக போய்விடுமோ? இந்த செயலில் நாம் தோற்று விடுவோமோ? இதை நம்மால் நன்றாக செய்ய முடியாதோ என்ற பயம்தான் வேலைகளை தள்ளி போடுவதற்கான முக்கிய காரணமாக அமையுது. நாம சிறுவயதில் செய்த தவறுகளுக்காக நமக்கு கிடைத்த திட்டுகள், மற்றவர்களால சரியான தீர்வை கொடுக்காத அந்த திட்டுகள் உங்கள் மூளையில் பதிந்திருக்கும். அதுகூட இந்த பயத்திற்கு காரணமாக அமையலாம். அதனால் இன்னைக்கும் நாம் முதன் முதலாக எடுத்து ஒரு செயலை செய்யறதுல பயம் ஏற்படுது. முதலில் இந்த பயத்தை கடக்கணும்.
ரெண்டாவது, ஓவர்வெல்ம் அப்படிங்கிற சோர்வு. ஒரு பெரிய வேலையை ஒரே முறையில் முடித்துவிட வேண்டும் என்று நினைக்கும் போது உங்களிடம் உள்ள பதற்றம், ஒரு சிறு தவறு நேர்ந்துவிட்டாலும் இப்பவே முடிஞ்சிடும்னு நினைச்சோமே, ஷே என்ன இப்படி ஆயிடுச்சு என்ற சோர்வு. நாம எடுத்துக்கிற ஒரு பெரிய வேலை அப்படிங்கிறது ஒரு மலையேற்றம் போல. மலையேறுவதற்கு சரியான கயிறு அல்லது அதற்கான சரியான பயிற்சி இல்லாமல் அந்த மலையை ஏற முடியாது. அப்போ அதை தற்காலிகமா தள்ளி போட்டுட்டு வேற வேலையை பார்க்கிறோம். அப்படித்தான் வேலையும். இங்க நாம செய்ய வேண்டியது தள்ளி போடுவது அல்ல, மலையேறுவதற்கு பயிற்சி எடுப்பதைப் போல நம்முடைய பெரிய வேலைகளை மேற்கொள்வதற்கான அதை எப்படி செய்ய வேண்டும் என்ற சரியான பயிற்சியை மேற்கொள்ளுதல். மூன்றாவது, டோபோமைன் சீக்கிங் அப்படிங்கிற விரைவான மகிழ்ச்சியை நாடும் பழக்கம். நம்முடைய மூளை என்ன விரும்பும் தெரியுமா? ஒரு சிறிய முயற்சி, விரைவான வெற்றி. உதாரணத்துக்கு நீங்க இப்போ ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புறதுக்கு 3 செகண்ட் தான் ஆகும். அதை அனுப்புறதுக்குள்ள அப்படியே இன்ஸ்டாவுல என்னன்னு பார்த்துடலாம் அப்படின்னு நுழைவீங்க. ஏதாவது ஒரு உங்களை மகிழ்விக்கிற செய்து வந்தா மூளையில டோபோமைன் சுரந்திடும். உடனே நீங்க குஷியாயிடுவீங்க. இது ஈஸி வின், விரைவான வெற்றி, மகிழ்ச்சி. ஆனா நீங்க எழுத வேண்டிய அசைன்மெண்ட் ஒரு நாலைந்து நாட்கள் கஷ்டப்பட்டு கம்ப்ளீட் செய்யணும். அதுல நிறைய ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வேலை செய்ய வேண்டியிருக்கும். இறுதியில் முழுமையான நிரந்தரமான வெற்றி கிடைக்கும். இதுதான் டிலேட் கிராட்டிஃபிகேஷன், தாமதமான மன நிறைவு. இதனால் மூளை வேலையை தள்ளி போடுவதை தேர்ந்தெடுக்கும். இப்போது உங்களுக்கு தற்காலிக மகிழ்ச்சி தேவையா, உங்கள் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக வாழ்வது முக்கியமா என்பதை நீங்கள்தான் முடிவு செய்ய வேண்டும். மனமகிழ்ச்சி தேவைதான். ஆனால் அது எப்படி அடைய வேண்டும், எவ்வளவு நேரம் எடுத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் நமக்கு மகிழ்ச்சியை தற்காலிகமாக கொடுக்கிறதா அல்லது நிரந்தரமானதாக கொடுக்கிறதா, இதுவே நமது வாழ்வை தீர்மானிக்கும். நான்காவது, ஐடென்டிட்டி கிரைசிஸ் அப்படிங்கிற நான் யாரு அப்படிங்கிற குழப்பம். நான் யாரு? ஒரு எழுத்தாளரா? என்னால இதை எழுத முடியுமா? எனக்குதான் எதுவே புரியலையே, என்னால இதை எப்படி கத்துக்க முடியும்? இந்த மாதிரி கேள்விகள் நம்மை நாமே கேட்க ஆரம்பிக்கிறோம். இதுதான் ஐடென்டிட்டி கிரைசிஸ். இங்க நம்மை நாமே புரூவ் பண்ண வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோம். அதனால மனசுல தளர்ச்சி ஏற்படுது. முதலில் இந்த தளர்ச்சிகளை கைவிட்டு உங்கள் முதல் அடியை எடுத்து வையுங்கள். இன்றைக்கே நம்முடைய இந்த பிரச்சினைகளின் அடியாழத்தை புரிந்து கொள்ள முயற்சி எடுக்க வேண்டும். இதை புரிந்து கொண்டாலே நம்முடைய முன்னேற்றம் துவங்கிவிட்டது என்று அர்த்தம். இந்த தள்ளி போடுதலை எப்படி தவிர்க்கலாம்? அது மிகவும் எளிது. இது உங்களுக்கான தீர்வு.
1. வேலையை சிறு சிறு பகுதிகளாக பிரிக்க வேண்டும். இதெல்லாம் செய்ய முடியுமா என்ற மலைப்பு அல்லது பயம் ஒரு செயலை தள்ளி போடுகிறோம். இதற்கான தீர்வு, செய்யும் வேலைகளை சிறு சிறு பகுதிகளாக பிரித்துக் கொள்ளுங்கள். உதாரணமா, ஒரு புத்தகம் வாசிக்க வேண்டுமா? ஒரு நாளைக்கு 2 பக்கம் படிக்க வேண்டும் என்ற பழக்கத்தை உருவாக்கிக் கொள்ளுங்கள். ஒரு பெரிய அசைன்மெண்ட் எழுதணுமா? முதல் நாள் முன்னுரை மட்டும், இரண்டாவது நாள் அவுட்லைன் மட்டும், மூன்றாவது நாள் முதல் பத்தி, இப்படி துவங்கி இன்று கண்டிப்பாக இந்த சிறுபகுதியை செய்துவிட வேண்டும் என்ற முடிவை தீர்மானமாக எடுத்துக் கொள்ளுங்கள். Completing a task gives you a dopamine kick. ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயம் முடிச்சதும் உங்களுடைய மனது தன்னம்பிக்கையோட அடுத்த படிக்கு ஏறத் தயாராகும். உங்கள் வெற்றி பாதை முதல் படியில் துவங்குகிறது. 2. Start with 2 minute rule. எந்த ஒரு வேலையும் அதை 2 நிமிடத்தில் இப்போவே செய்துவிட முடியும் என்று தோன்றுகிறதோ அதை உடனடியாக அப்போதே செய். யாருக்காவது ஒரு மெசேஜ் அனுப்பணுமா? எடுத்து படிச்ச புத்தகத்தை அந்த புக்ஷெல்ஃபுல வைக்கணுமா? பக்கத்து கடையில இருந்து ஒரு பொருளை வாங்கணுமா? இப்படி நம்மால உடனடியாக செய்ய முடியுற விஷயங்களை உடனடியாக செஞ்சு முடிங்க. அப்படி 2 நிமிஷத்துல செஞ்சு முடிச்சிருக்க வேண்டிய வேலைய தள்ளி போட்டீங்கன்னா நாளைக்கு உங்களோட பிஸி ஷெட்யூல்ல பெரிய விஷயமா கூடுதல் பொறுப்பா தெரியும். இது மறுபடியும் உங்களை டிலே, அவாய்டன்ஸ், கில்ட், திரும்பவும் டிலே அப்படின்னு மீண்டும் வைசியஸ் சைக்கிளுக்குள்ள உங்களை தள்ளிவிட்டுடும். இதை தவிர்ப்பதற்கு இப்போது உங்களால் செய்ய முடிந்த செயல்களை எந்த விதமான காரணங்களும் சொல்லாமல் உடனடியாக செய்யுங்கள். 3. Trigger environment. மனதை தூண்டும் இடம். ஒரு வேலையை செய்ய துவங்கும் போது நம் மனதுக்கு அந்த இடம் அந்த குறிப்பிட்ட வேலையை செய்வதற்கு சரியான இடமாக நம்ப துவங்கும். உதாரணமாக, நீங்க எக்ஸாம்க்கு படிக்கிறீங்க அப்படின்னா இப்போது ஒரு குறிப்பிட்ட இடத்தை தேர்ந்தெடுத்து ஸ்டடி டேபிளில் படிக்க துவங்குங்கள். சில நாட்களில் படிப்பதற்கு அந்த இடமே, அந்த ஸ்டடி மேபிளே உங்களுக்கு படிப்பை தூண்டுமிடமாக உரிமை பூண்டதாகிவிடும். மாறாக பெட்டில் உட்கார்ந்து படிச்சீங்க அப்படின்னா தூக்கம்தான் வரும். அமெரிக்க உளவியலாளர்களான ஜேம்ஸ் கிளியர் மற்றும் பிஜே ஃபாக் ஆகியோர் "Environment shapes behavior more than will power" என்கிறார்கள். அதாவது, ஒரு நபரின் நடத்தையில் மன உறுதியை விட அவரது சூழல் அதிக தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்கிறார். ஒரு செயலை செய்வதற்கு அதற்கு மனநிலையை தூண்டும் சரியான இடத்தை அமைத்துக் கொண்டோமானால், கவனம் சிதறாமல் இருக்க தேவையான சூழல்களை அமைத்துக் கொண்டோமானால் இந்த பிரச்சினைக்கு தீர்வு கிடைச்சிடும்.
படிக்கிறது அப்படின்னு முடிவு செஞ்சிடீங்க அப்படின்னா ஸ்டடி டேபிள் அல்லது படிக்கிறதுக்கு நீங்க தேர்ந்தெடுத்த அறை, தேவையான அளவு விளக்கொளி, எந்த விதமான தொந்தரவும் இல்லாத இடம், தண்ணி பாட்டில், பேனா, பேப்பர் அப்படின்னு தேவையான பொருட்களை அருகில் வைத்துக் கொள்வது, மொபைலை தொலைவில் வைத்து விடுவது அல்லது சைலன்ஸில் வைப்பது உங்கள் கவனத்தை சிதறவிடாமல் தொடர்ந்து படிப்பில் கவனம் செலுத்த முடியும். ஒருவேளை நீங்கள் உங்கள் பாடங்களை இணையத்தில் பார்க்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு தேவையான விண்டோஸ்களை மட்டுமே கம்ப்யூட்டரில் வைத்திருப்பது என அனைத்திலும் கவனம் சிதறாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். இதைப் போலவே உங்கள் செயலை பாதிக்கும் எந்த ஒன்றிலும் இருந்து விலகி நிற்பது உங்கள் செயலை எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் வெற்றிகரமாக முடிக்க முடியும். தீர்வு 1. Pomodoro டெக்னிக் 25க்கு 5 என்ற சரிவிகித முறை. நீங்க ஒரு பெரிய வேலையை செய்வதற்கு உள்ளாகிற போது அதை எப்படி சரியாக மனக்குழப்பம் இல்லாமல் செய்ய முடியும் என்பதற்கான முதல் வழிமுறை Pomodoro டெக்னிக். அதென்ன Pomodoro டெக்னிக்? இது ஒரு நேர மேலாண்மை முறை. ஒவ்வொரு வேலையும் 30 நிமிடங்கள் கொண்ட பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. 4 போமோடோரோக்களுக்கு பிறகு ஒரு நீண்ட இடைவெளி. இந்த Pomodoro நுட்பம்தான் தள்ளிப்போடுதல் என்பதை குறைத்து மனச்சோர்வை தடுத்து வெற்றிகரமாக எவ்வளவு பெரிய வேலையாக இருந்தாலும் அதை செய்து முடிக்க வைக்கும் நேர மேலாண்மை முறை. அதாவது நீங்க ஒரு செயலை செய்ய துவங்கினீங்க அப்படின்னா முதல் 25 நிமிடங்கள் தொடர்ந்து கவனச்சிதறல் இல்லாமல் செய்யுங்கள். பிறகு 5 நிமிடத்திற்கு ஒரு சிறிய இடைவேளை. உங்கள் கண்கள், கைகள், உடல் மற்றும் மூளைக்கான சிறிய ஓய்வு கொடுங்கள். இந்த 30 நிமிடங்கள் நேர தொகுதிதான் ஒரு Pomodoro. இப்போது மீண்டும் வேலையை தொடங்குங்கள். இதைப் போலவே 4 போமோடோரோக்கள் ஆனதும் ஏறக்குறைய 15 நிமிடங்கள் முதல் 30 நிமிடங்கள் வரையிலான ஒரு நீண்ட ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். இதனால் என்ன பயன்? உங்கள் மனதில் வேலையை கடப்பது ரொம்பவே எளிது என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தும். வேலையில் கவனம் கூடும். இடைவேளையை எந்தவிதமான கில்ட்டும் இல்லாமல் அனுபவிக்கலாம். இறுதியாக உங்களுடைய புரோடக்டிவிட்டி அப்படிங்கிற உற்பத்தி திறனும் எந்தவிதமா ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் அந்த செயலை முழுமையாக முடிக்க முடியும். 2. Morning routine setup. காலையில் ஒழுங்கு கட்டமைப்பு. உங்களது அந்த நாள் எப்படி இருக்கப் போகிறது என்பதை தீர்மானிப்பதே அந்த நாளை எப்படி துவங்குகிறீர்கள் என்பதுதான். உங்கள் தினசரி நாளின் முதல் 30 நிமிடங்களில் எளிமையான 4 விஷயங்களை தொடர்ந்து எப்போதும் செய்யுங்கள். 1. சிறு சிறு உங்களுக்கான பணிகளை செய்யுங்கள். தூங்கி எழுந்தவுடன் உங்கள் படுக்கையை மடக்கி வைப்பது, அந்த அறையை சுத்தம் செய்வது என மற்றவர்கள் செய்வார்கள் என்று நினைக்காமல் நீங்கள் உங்களுடைய வேலைகளை செய்யுங்கள்.
2. ஒரு கிளாஸ் தண்ணீர் குடியுங்கள். உங்களது இந்த சிறிய பணி முடிந்தவுடன் காலை கடன்களை முடித்துவிட்டு ஒரு கிளாஸ் தண்ணீர் குடியுங்கள். இப்படி ஒரு கிளாஸ் தண்ணீர் குடிப்பதால் டீஹைட்ரேஷன் வராமல் தடுக்கும், உங்களுடைய எனர்ஜி கூடும், ஒரு உத்வேகம், ஒரு ஆற்றல் கிடைக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ஒரு படி கவனம் செலுத்தும். 3. போன் மூலம் உங்கள் நாளை துவங்காதீர்கள். அது ஒரு புத்தகமாக இருக்கட்டும். ஒவ்வொரு நாளைக்கும் குறைந்தபட்சம் ஒரு 10 நிமிடங்களாவது உங்களுக்கு பிடித்த புத்தகங்களை படியுங்கள். தவிர்க்க முடியாமல் போனை எடுத்தாலும் அதில் நீங்கள் முதலில் தேடுவது ஒரு புத்தகமாக இருக்கட்டும். 4. கண்களை மூடி மூச்சை அமைதியாக மெதுவாக உள்ளிழுத்து வெளியிடுங்கள். இது உங்கள் மனதை நிலைப்படுத்தும். இந்த 4 தினசரி ஒழுங்கு கட்டமைப்பு அப்படிங்கிறது உங்களது அந்த முழு நாளையும் எந்த விதமான மன அழுத்தத்தையும் குறைக்கும், தெளிவாக திட்டமிடும் மனநிலையை உருவாக்கும். எந்த ஒரு செயலிலும் ஒரு தெளிவு பிறக்கும். எந்த விதமான கில்ட்டும் இல்லாமல் உங்களது வேலை எத்தனை பளுவானதாக இருந்தாலும் அதை எளிமையாக செய்து முடிக்கும் திறனை வளர்க்கும். இப்படி ஒரு சிறிய செயல்முறை கட்டமைப்புகள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். 3. செல்ஃப் ட்ராக்கிங் ஜேர்னல், சுயபதிவு எழுதும் பழக்கம். நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு எளிய ஆயுதம் இந்த செல்ஃப் ட்ராக்கிங் ஜேர்னல். இதுக்கு ஒரு பேப்பர் பேனா போதும். நம் வாழ்க்கையை பக்குவப்படுத்தி நம்மை நல்வழிப்படுத்தி நன்கு வேலை செய்ய தூண்டும் வழி இதுதான். நாம் என்ன செய்கிறோம் என்ற ஒரு கணக்கீடு இல்லைன்னா, நாம என்னென்ன செய்கிறோம் அப்படிங்கிறது நமக்கே தெரியலை அப்படின்னா, அது நம்முடைய நேரம், முயற்சி அப்படின்னு எதையும் கணக்கில்லாமல் நம்மால் கட்டுப்படுத்த முடியாமலும் புரிந்து கொள்ள இயலாமலும் போகும். தினமும் ஒரு சிறு நேரம் ஒதுக்கி ஒரு குறிப்பிட்ட செல்ஃப் ட்ராக்கிங் ஜேர்னல் எழுதுவோம். தினசரி 2 நிமிடங்கள் ஒதுக்கி இன்று நான் என்ன பணிகளை செய்தேன், என்ன செயலை இன்று தவிர்த்திருக்கிறேன், இன்றைக்கு நான் செய்த செயலில் பெருமையான விஷயம் என்ன, இன்று நான் என்ன தவறு செய்திருக்கிறேன் என்று எல்லாவற்றையும் குறிப்பு எடுங்கள். இப்போ இதில் உள்ள தவறுகளை தவிர்த்து சரியான வழி எது என்பதை கவனித்து அதற்கு ஏற்ப வேறொரு பிளான் போட்டு மறுநாள் முயற்சி செய்யுங்கள். தினமும் இதை தொடர்ந்து செய்யுங்கள். இதைப் போலவே ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஆண்டும் இந்த செல்ஃப் ட்ராக்கிங் ஜேர்னல் அப்படிங்கிற சுயபதிவு எழுத்தும் பழக்கத்தை மேற்கொள்ளுங்கள். இது ஒரு சில நிமிடங்கள் தான். ஆனால் இது உங்கள் வாழ்நாட்கள் முழுவதும் எந்தவிதமான நேர விரயமும் இல்லாமல் வெற்றி பெறச் செய்யும். இது உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளிலும் உங்களை மேம்படுத்தி பயத்திலிருந்து, சோர்விலிருந்து, மன அழுத்தத்திலிருந்து, என்னால் முடியாது என்ற அவநம்பிக்கையிலிருந்து முற்றிலுமாக உங்களை படிப்படியாக உங்களை வெளிக்கொண்டு வந்து உங்களது வாழ்க்கை முழுமையாக வெற்றி பெற வழிவகுக்கும்.
நிரந்தர தீர்வு. நம்ம எல்லாருக்கும் ஒரு காமன் விஷயம் இருக்குது. நாளைக்கு சந்தோஷமா இருந்தாதான் இதை ஆரம்பிப்பேன். இன்ஸ்பிரேஷன் வந்தாதான் நான் எழுதுவேன். மூடு வந்தாதான் ஜிம்முக்கு போவேன். இது எந்த விதத்திலும் உதவாது, நம்பிக்கையை வளர்க்காது. மோட்டிவேஷன்கள் ஒரு மழை மாதிரி. அது எப்போது வரும், எப்போதும் போகும் என்று தெரியாது. நீங்கள அதிகமான மோட்டிவேஷன் சார்ந்த வீடியோக்களை பார்த்த பிறகும் உங்களுடைய வேலையை செய்யாமல் தூங்கச் செல்வீர்கள் என்றால், அப்போது நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய உண்மை, மோட்டிவேஷன் மட்டும் உங்களுக்கு போதாது. இங்குதான் டிசிப்ளின் தேவை. இது எந்த விதமான மோட்டிவேஷனல் இல்லாமலும், எந்த விதமான உற்சாகம் இல்லாத நாட்களிலும், யாரும் உங்களுக்கு சொல்லாமலும், எந்த விதமான தூண்டுதல்கள் உங்களுக்கு கிடைக்காத போதும் உங்களது பழக்கங்களை தொடர்ந்து தயக்கம் இல்லாமல் மேற்கொள்ளுங்கள். உதாரணமாக, எத்தனை தடைகளை மீறியும் தினசரி எழுத வேண்டிய பக்கங்களை எழுதுவது எளிதில் புத்தகத்தை முடிக்க உதவும். யாரும் சொல்லாமலேயே ஒவ்வொரு நாளும் சிறிய பகுதியை படித்து முடிக்க வேண்டும் என்பது உங்கள் வகுப்பறையில் உங்களை முதல் மாணவனாக மாற்றும். நீங்கள் பயந்தாலும் பரவாயில்லை, சோர்வாக இருந்தாலும் பரவாயில்லை, மன அழுத்தத்தோடு இருந்தாலும் பரவாயில்லை, எந்த தடை வந்தாலும் பரவாயில்லை, நான் அந்த பயத்தை மீறி சோர்வை கடந்து மன அழுத்தத்தை எதிர்கொண்டு தடைகளை உடைத்து என்னுடைய வேலையை கொஞ்சம் கொஞ்சமாக செய்து முடிப்பேன் என்று செயலை எந்த விதமான கவனச்சிதறலும் இல்லாமல் செய்து முடியுங்கள். இது உங்களுடைய வாழ்க்கையில் மிக உயர்ந்த இடத்தை நோக்கி முன்னேற்றும். இது போன்ற மோட்டிவேஷன் வார்த்தைகள் வரலாம் போகலாம். ஆனால் உங்களுடைய ஒழுக்கம்தான் உங்களுடனேயே பயணிச்சு உங்கள் வாழ்வியல் வெற்றிக்கு வழிகாட்டும். எப்போதும் உற்சாகத்தை தேடி காத்திருக்காதீர்கள். நான் இதை வெற்றிகரமாக செய்து முடிப்பேன் என்ற உறுதியுடன் உழையுங்கள். இன்றே இதை செய்யுங்கள். மோட்டிவேஷன் தற்காலிகமாக கிடைக்கும் உந்துதல். ஆனால் உங்களுக்குள் இருக்கும் உங்கள் ஒழுக்கம்தான், தடைகளை மீறி என்னுடைய செயல்களை செய்வேன் என்ற ஒழுக்கம்தான் நிரந்தரம். இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும், தள்ளி போடுவது சோம்பேறித்தனம் அல்ல, அது ஒரு உளவியல் மாயை. நம் மன அழுத்தத்திலிருந்து தப்பிப்பதற்கு நமது மூளைதான் அதை உருவாக்குது. அதிலிருந்து மீண்டெழுவது உங்கள் முயற்சியால் தான் முடியும்.
வேலையை சிறிய பாகங்களாக பிரித்துக்கொள். 2 நிமிட வேலைகளை உடனடியாக செய். தினசரி காலை ஒழுங்கு கட்டமைப்பை உருவாக்கு. உங்களை நீங்களே சரிபார்க்க ஒரு சுய பரிசோதனை பக்கங்களை எழுது. அதை சரிபார். மோட்டிவேஷன் வரட்டும் என்று காத்திருக்காதே. வந்தாலும் வரவில்லை என்றாலும் உன்னுடைய ஒழுங்கு கட்டமைப்பை நெறிப்படுத்து. இந்த நிமிடம், இந்த நொடி உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய திசையில். தள்ளி போடுகிற வாழ்க்கையை விட்டுவிட்டு தொட்டதும் முடிக்கிற முழு மனிதனாக உங்களுடைய புதிய பயணம் இன்றே இப்போதே தொடங்கட்டும். இப்பவே ஒரு செயலை செய்ய துவங்குங்கள். இதுதான் எதையும் தள்ளிப்போடும் பழக்கத்தால் உருவாகும் அனைத்து பிரச்சினைகளுக்குமான நிரந்தர தீர்வு. கமெண்டில் எழுதுங்க, இந்த வீடியோவை பார்த்த பிறகு உங்க வாழ்க்கைக்கான முன்னேற்றத்திற்கு என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறதை. உங்களுடைய வெற்றிக்கு எனது வாழ்த்துக்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன்ல ஆல் அப்படிங்கறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வீடியோ போட்டவுடன் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். மீண்டும் இன்னொரு வீடியோவுல சந்திக்கலாம். நன்றி.